அன்புக்கும் சமாதானத்திற்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
ஸ்தோத்திரம். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இன்றைய பாடலும் கேள்விகளும் வாங்க பாட. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. கேள்விக்கு பதில் சொல்லலாமா?
பிதா யாரிடம் அன்பா இருக்கிறார்? இயேசுவிடம். இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன் யார்? யோவான். தன் வேலைக்காரன் மீது இருந்த அன்பின் நிமித்தம் அவன் சுகத்திற்காக இயேசுவிடம் வந்த மனிதன் யார்? நூற்றுக்கு அதிபதி. நகோமியிடம் அன்பா இருந்த மருமகள் யார்? ரூத். இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அதிக அன்பா இருந்தது யாரிடம்? யோசேப்பு. மோசே தன் பலிபீடத்தை கட்டி அதுக்கு என்ன பெயர் இட்டான்? ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க.
ஏசப்பா பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.